வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. கேரளாவில் மிகப்பெரிய ஒரு கவிஞர் இருந்தார், ஐயப்ப பணிக்கர்னு பேர். அவர் இறந்து போயிட்டார். இப்போ அவருக்கு 90வது பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவில் 90 கவிதைகளை, அவர் எழுதிய கவிதைகளை தேர்ந்தெடுத்து 90 பிரபலங்கள் அதை பேசியிருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள். கவிதையை வசனமாக பேச முடியும், இசையமைத்தும் பாட முடியும். ஆனால் இசையமைத்து பாடக்கூடிய நேர காலம் இல்லை என்பதால் அவரவர்கள் கவிதையாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஒருவர் நம்மவர் கமல்ஹாசன். அதாவது அந்த கவிதை ரகம் ஷட்டையர், முழுக்க முழுக்க ஷட்டையர். மனிதன் எப்படியெல்லாம் வாழ்கிறான், இப்படியெல்லாமா வாழ வேண்டியது இருக்கு. அதில் ஒரு அந்த கவிதை வரிகளில் சில மலையாளத்தில் இருந்தது, அதை சில நான் சொல்கிறேன். தலையை விட்டு தொப்பி வாங்கினேன், தலையை விட்டு தொப்பி வாங்கினேன். எப்படி பாருங்க, அதாவது அவர் ஒரு வீடு வாங்குறதுக்காக அவர் கவிதை எழுதுகிறாரு. அவர் வாங்கிய வீடு எப்படிப்பட்டது, அந்த வீட்டுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறத ஷட்டையராக சொல்லியிருப்பார். காலை வெட்டினேன் செருப்பு வாங்கினேன், காதை வெட்டினேன் ரேடியோ வாங்கினேன். இந்த மாதிரியாக ஒரு ஷட்டையர் பிரமாதமாக கமல்ஹாசன் அந்த சட்டையரை வாசிச்சிருக்காரு, கவிதையை பாடியிருக்கிறார். அதாவது வாசித்திருக்கிறார்னு எல்லா மட்டத்திலும் இருந்து பாராட்டு கடிதங்கள் வந்திருக்கு, பாராட்டுக்கள் வந்திருக்கு. அதாவது இலக்கியவாதிகள்ங்கிறவர்களை ரொம்ப பெருமையாக பாராட்டியிருக்காங்க உலகநாயகன் கமல்ஹாசனை. அதை கமல்ஹாசனை பாராட்டுறதுங்கிறது பெருமளவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அறிஞர்களுக்கெல்லாம் அவர் அறிஞர். அதுதானே கற்றாரை கற்றாரை காமுறுவர்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டல்லவா? அதனால் அந்த மாதிரி இது எதுக்காக சொல்கிறேன்னா, யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம், பெருமை உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்களுக்கு கிடைத்திருக்கிறது. வட அமெரிக்க கமல்ஹாசன் நற்பணி மன்ற இயக்கத்தினருக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் வாழ்த்துதல் கிடைத்திருக்கிறது, அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அதாவது தன்னார்வ தொண்டர்கள் பட்டியலில் உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்களும் இங்கே இடம்பெற்றிருக்கிறார்கள் அமெரிக்காவில். வேற எந்த நடிகருடைய அந்த தன்னார்வ இதில் அறிமுகமாகலை, இடம் பெறலை, புகழ் பெறலை, பெயர் வாங்கலை. அதுக்கப்புறம் உலகநாயகன் கமல்ஹாசன் ஆட்கள் செஞ்சுருக்காங்க. சிறந்த, அதாவது செயல் திட்டங்கள் கமல்ஹாசன் அப்படியே இப்போ படித்து கொடுத்துட்டாரு. நீ என்னென்ன மாதிரியெல்லாம் செயல்படணும், என்னென்ன மாதிரியெல்லாம் பாடுபடணும்னு சொல்லி ஒரு வழிவகுத்து கொடுத்துருக்கிறாரு மக்கள் நீதி மையத்திற்கும் நற்பணி மன்றங்களுக்கும். அந்த மக்கள் நீதிமன்றத்தினுடைய இளைஞர் அணி ஒரு அண்மையில் ஒரு கண்டனம் அறிக்கை கொடுத்துருக்கு. ராகேஷ் ராஜசேகரன், மாநில மக்கள் நீதி மைய மாணவர் அணி செயலாளர், அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது ஐஐடின்னு சொல்லி மெட்ராஸில் ஒரு மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறது, தொழில்நுட்ப அமைப்பு இருக்கிறது. அதில் கட்ட மாணவர்கள் எல்லாம் மிகப்பெரிய பெரிய இடங்களில் வந்து போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனுடைய டைரக்டாக ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் காமகோடி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாட்டு மூத்திரத்தை குடித்தா அறிவு வளரும், ஜீரண சக்தி பெருகும், நோய் அகலும்னு சொல்லியிருக்காரு. இது கடுமையாக கண்டிச்சிருக்காரு. ஒரு அறிவியல் போற்றக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு கலை அமைப்புக்கு தலைவராக இருக்கிறவர் இந்த மாதிரி பேசலாமா? இது மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி ரொம்ப கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது மக்கள் நீதி மைய இளைஞரணிய. இது இப்படியெல்லாம் செயல்பட்டுட்டு வர்றாங்க. அதே நேரத்தில் நம்ம பழைய ஆந்திரா கவர்னராக இருந்தாங்கல்ல நம்ம தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ மாட்டு இறைச்சி சாப்பிட்ற, மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கே அவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தோணலை. பொதுவாக அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்கள் தன்னுடைய சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு என்ன அர்த்தங்கிறத புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ நீ ஆட்டுக்கறி சாப்பிட்ற, நீ ஆட்டு புழுக்கையும் சாப்பிட்ற, ஆட்டு மூத்திரத்தையும் குடிப்பேன்னு கேட்பாங்களா அந்த அம்மா? கேட்க முடியுமா? ஒரு சிறுபான்மையினர் வந்து அவங்க மாட்டு பீப் சாப்பிட்றாங்கிறதுக்காக அவங்கள நீங்கள் கேட்டீங்க. ஏன் அந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்கள கேட்டு பாருங்களேன், நீங்கள் கூட்டம் கூடிய உங்கள் வீட்டுக்கு முன்னால். ஆக எதுவும் அறிவறிந்து பேசணும், அறிவார்ந்த பேச்சு பேசணுங்கிறது இந்த பிஜேபியில் இல்லை. அதைத்தான் மக்கள் நீதி மய்யம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. சரி, அடுத்து இப்போ நம்ம மெட்ராஸ் டாக்கீஸ் மணிரத்னத்துடைய அமைப்பு, நான் நேற்று பேசுனதில் பேசியிருந்தேன், இந்த மாதிரி வெப் சீரியல் தயார் பண்ணுறதுக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க RKFIல அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். இது உடனே எனக்கு ஒரு நண்பர் சொல்லி, மெட்ராஸ் டாக்கீஸ்காரங்க இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்களே, நீங்கள் பார்த்தது இல்லையா அப்படின்னா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்களே, இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்கள் புதிய படத்துக்கு ஆண் பெண் 17 வயசுக்குட்பட்டவர்கள், ஆண் பெண் ஆர்வமுள்ளவர்கள், இவங்கெல்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து சேரலாம், தங்களுடைய இதை பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்களே, நீங்கள் அதை கவனிக்கலையா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நம்ம பொதுவாக இந்த எக்ஸ் தளங்கள்லாம் அதிகமாக பார்க்கறது இல்லை, இருந்தாலும் அவர் சொன்னதுக்காக நான் பார்த்தேன்.
அந்த எக்ஸ் தளத்தில் என்ன தான் இருக்குது, என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அந்த எக்ஸ் தளத்தில் வாட்ஸ்அப்பில் அவங்க நம்பர் கொடுத்துருக்கிறதாக சொன்னாங்க. அதை தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது 9884666073 இந்த நம்பருக்கு பண்ணால் அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்களாம், கூப்பிட்றாங்களாம். கூப்பிடும்போது அந்த நடிப்பு டெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்தால் ஆள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக இப்போ என்னென்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய நடிப்பில் பல படங்கள் வந்து கொண்டு இருந்தாலும் அதுக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த படங்கள் வந்து புகழுக்கு மேலே மேலே போய் கொண்டிருக்கிற படமாக இருக்கிறதே தவிர ஒன்று கூட இறக்கம் தருவதுமாய் இல்லை. அதாவது கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, 15 வயசுலேயே அவர் வந்து பலவித கலைகளில் வந்து மிகவும் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அந்த ஆர்வம் உள்ள அவர் கலைகளில் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். குறிப்பாக பரதநாட்டியத்தில் மிகவும் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அந்த பரதநாட்டியத்தில் அவர் வந்து அந்த வயசுலேயே 15 வயசுலேயே ரொம்பவும் ஆர்வமாக இருந்ததுனால அவர் வந்து என்ன பண்ணினார்னு, சிவாலயா அப்படிங்கிற பேரில் ஒரு நடனப்பள்ளியை ஆரம்பிச்சிட்டார். இந்த நடனப்பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க அம்மா உடன்படலை. இருந்தாலும் அப்பா ஆசை. சரி, அவன் ஏதோ ஆசைப்படுறான், படிக்க மாட்டேங்கிறான், சரி இதுலனாச்சும் ஆர்வம் கொள்றான்ல, சரி அவனை அதில் போய் விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டோன்னே இந்த நடனப்பள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு 18-20 பேர் அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துட்டாங்க. எல்லாமே ஆண்கள். இந்த நடனப்பள்ளி வந்து வெளி மாநிலங்களில் போய் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. அப்போ அந்த மராட்டியத்தில், அதாவது மகாராஷ்டிரம் இப்பொழுது அந்த பாம்பே இருக்கு இல்லையா, அங்கே போய் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க, நாடகங்கள் நடத்தினாங்க. அதாவது இசை நாடகங்கள், இசை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தினாங்க. நல்ல பேர். அதில் இந்த சத்யபிரியான்னு சொல்லி இப்போ அவங்க அந்த அம்மா நடிகை இருக்காங்க. அந்த அம்மா நடிகை சத்யபிரியா, அவங்க அப்போல்லாம் ஆள் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களும் நடன குழுவில் தான் இருந்தாங்க. கமலுக்கு ஜோடியாக கூட நடிச்சிருக்காங்க ஒரு படத்தில். அவங்க அந்த பம்பாயில் அவங்களோட சேர்ந்து எல்லாம் இந்த நடனக்குழுவில் இருக்கும் பொழுது அப்போது ஒரு பெண் வந்து இந்த நடனக்குழுவில் நாங்கள் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த கம்பெனியில் வந்து சேர்றாங்க. அப்போ அந்த நடனக்குழு இருக்கு இல்லையா, அதில் எல்லாம் இந்த வேறு யாரும் பெண்கள் இல்லை. பெண்கள் இல்லாதனால ஆண்களாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த பொண்ணு எப்படி இதில் வந்து மாட்டுச்சு, எப்படி இதில் வந்து மாட்டுச்சு, எப்படி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பெண் வந்து ஒரு அழகான பெண். அதாவது பொதுவாக பெண்கள் வந்து வடநாட்டு பெண்கள் வந்து ரொம்ப அழகாகவே இருப்பார். அதுலேயும் நம்ம ஆள் கமல்ஹாசன் இருக்காரு, அது நல்லா ஆள். அவங்க பொதுவாகவே இந்த பிராமண வீட்டு பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப இயற்கையான அழகு அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி நம்ம கமல்ஹாசன் அந்த வயசில் ரொம்ப அழகாக இருந்தார். யாரையுமே கவரக்கூடிய அளவில் இருந்தார்.
இந்த பொண்ணுக்கு நம்ம கமலை பார்த்தோம்னா ஆசை. கமல் சாருக்கு நான் அந்த பொண்ணை பார்த்தோம்னா ஆசை. பேர் தெரியலை, முதல் காதல் கிருஷ்ணகுமாரின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. இவர் எப்போ பார்த்தாலும் அந்த கிருஷ்ணகுமாரியோட சுற்றிக்கிட்டு இருப்பார். இவர் என்னடா எப்போ பார்த்தாலும் இப்போ காதலே கிடக்கிறான், மச்சம்யா மீச முளைக்கலை, பூனை மயிர் இப்போ தான் ஆரம்புது, அதுக்குள்ளேயே காதலை பாரு அப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பெண் அழகான பெண், வாழ்வதற்கு கொடுத்து வைக்கலை. வந்த அந்த சில நாட்கள், அந்த சில மாதங்கள்லேயே எல்லாரையும் கவர்ந்து கடைசியில் ஒரு நாள் அகால மரணம் அடைந்து விட்டார். அது நம்ம கமலை வந்து ரொம்ப பாதிச்சது. ஏன்னா முதல் காதல், லைஃப்லேயே முதல் காதல் இந்த பொண்ணுகிட்ட தான் இருக்கார். ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் அந்நியமாக பழகியிருக்காங்க. இறந்து போனவங்க தாங்க முடியல அவரை. அந்த தாங்க முடியாததை அவர் எதில் இது பண்ணுறாருன்னா, வெளிப்படுத்துகிறாருன்னா, அவருடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக போய் வெளிப்படுத்துகிறாரு. அதன் மூலம் வெளிப்படுத்துகிறாரு. அதன் மூலம் வந்து வெளியே தன்னுடைய உள்ளத்தில் உள்ள இதெல்லாம் வெளியே கொட்டுறாரு. அப்படி கொட்டும்பொழுது தன்னை அறியாமலேயே அதாவது தரையில் கால் பதித்து உயர்ந்து தவ்வி குதித்து ஆடும் பொழுது நிலை தருமாறி தரையில் விழுந்துட்டார். மேடையிலிருந்து கீழே விழுந்துட்டார். அந்த முழங்காலில் உள்ள பந்துக்கிண்ண முட்டு விலகி போயிடுச்சு. வேதனை, வலி தாங்க முடியலை, காதல் தோல்வி, இந்த கால் வலி, பத்தாக்குறைக்கு சரியான சாப்பாடு இல்லை, பலவிதமான உடல் கோளாறுகள் எல்லாமே சேர்ந்து 3 மாதம் ஆஸ்பத்திரியிலே அவரை முடக்கி போட்டுருச்சு. 3 மாதம் கழித்து சென்னைக்கு வர்றாரு. அப்பா சொல்கிறாரு, மகனே நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதுமையா, வந்துரு, வீட்டுக்கு வந்துரு, நம்ம ஊருக்கு போயிடுவோம், பரமக்குடி போயிடுவோம். நீ படிக்க மாட்டேன்ட்ட, ஒன்றும் செய்ய முடியலை, உன்னுடைய இஷ்டப்படி நான் டான்ஸ் கற்றுக்கிட்ட, அது இது பண்ணல, காயம் பட்டுருச்சு, இந்த கஷ்டப்பட்டு வந்து வீட்டில் கஷ்டப்படுற, உனக்கு நான் மாதம் 50 ரூபா தான் கொடுத்து அனுப்பிச்சேன், அந்த காசு கூட உனக்கு பத்தலைன்னு சொல்லி நீ கடிதங்கள்லாம் எழுதுன, என்னால் என்ன பண்ண முடியும்? அவன் நீ ஊருக்கு வந்துரு, நம்ம வீட்டோட இருந்துரு, இல்லை வீட்டு வேலையில் பாரு அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைப்பா காலம் நிச்சயம் மாறும், அப்போ என்னுடைய கனவுகளும் மாறும், கனவுகள் கைகூடும், அப்பொழுது நீங்கள் பாருங்கள் உங்கள் பையனை அப்படின்னு கமல்ஹாசன் நம்பிக்கையோடு சொன்னார். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இந்த வருகிற பிப்ரவரி மாதம் வெளிப்படுகிறது. புதிய அறிவிப்பு அன்னைக்கு வருகிறது. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அந்த அறிவிப்பு வருகிறதுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.